கூட்டம் ரோஜா ரோஜா கூட்டம், அருகில் ரோஜா கூட்டம், நடுவில் முள்ளின் தோட்டம்.
டேய் சித்து ஏஞ்சிடுறா.
சந்தோஷ், என்ன இவன் இப்படியே இருக்கான்? அந்த ஆளு என்ன இப்படி அடிச்சுட்டாரு இவனை?
அதான் என்னன்னு தெரியல அருணு, ஒரே ஒரு அடிதான் அடிச்சாரு, அதுக்கே சுருண்டு வந்துட்டான். இவங்க வீட்டில் கேட்டா என்ன சொல்றது? டேய் சித்து ஏஞ்சிடுடா, சித்து ஏஞ்சி பாடுறா எங்களை.
டேய் மச்சான் ஏஞ்சிடுறா, நீ இப்படியே இருக்கிறது எனக்கே பயமா இருக்கு.
டேய் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போடா.
மச்சான் இந்த ஊர்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது, இன்னும் 2 கிலோமீட்டர் போகணும்.
சரிடா கொஞ்சம் சீக்கிரமா போ. அவளை பார்க்க வந்து இவன் உயிரை விட்டுருவான் போல் இருக்குடா.
சந்தோஷ், நம்ம சித்துக்கு எதுவுமே ஆகாது, நீ ஒன்றும் பயப்படாதடா.
நானும் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தான்டா நினைக்கிறேன். இவங்க வீட்டில் கேட்டால் என்னடா சொல்றது?
சி, பைக்ல போயிட்டு இருந்தோம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு மட்டும் சொல்லு, வேற எதுவுமே சொல்லாத அவங்க வீட்டுல.
டேய் உடம்புல வேற எங்கேயுமே அடி இல்லைடா, சொன்ன எப்படா நம்புவாங்க?
மச்சான் நமக்கு வேற வழி கிடையாது, உண்மையை சொன்னோம்னா வேற மாதிரி பிரச்சனை ஆயிடும். நான் சொல்றத மாதிரி நீ சொல்லு.
சரிடா, நீ சொல்ற மாதிரி நானும் சொல்றேன். இவனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அந்த பொண்ணு சும்மா விட மாட்டேன் நான்.
டேய், அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாமலே பேச வந்தது இவன் தப்பு. அதுக்கு அந்த பொண்ணு என்னடா பண்ணுவா? இவன் கெட்ட நேரம் அவகிட்ட பேசுனதை அவங்க அப்பா பார்த்துட்டாரு. பாத்தியில ஒரே அடியில ஒன்னையே அவர் கீழே தள்ளிட்டாரு. அவர்கிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணாத தம்பி. டேய், அந்த பொண்ணுடைய அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்தா பிரச்சனை வேற மாதிரி ஆயிருக்கும்.
என்னடா வேற மாதிரி ஆயிருக்கும்? என் மச்சானுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், அவன் குடும்பத்தையும் என்ன பண்றான்னு பாரு.
ஆமாண்டா, யோசிக்காம எல்லாத்தையும் செய்யறது, பிரச்சனை ஆன மாதிரி அவன் குடும்பத்தை ஏதாவது செய்ய வேண்டியது, இதையே பொழப்பு உங்களுக்கெல்லாம்.
டேய் சரிடா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ சீக்கிரம்.
சரிடா மச்சான், இந்த பிரச்சனை இதோட விடுங்க. அந்த பொண்ணுகிட்ட இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அந்த பொண்ணை காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க அந்த ஊருக்காரவங்க, பார்த்துக்க. அப்புறம் உங்களால அந்த பொண்ணு படிப்பு தாண்டா வீணா போயிடும்.
டேய் நான் எதுவும் செய்ய மாட்டேன்டா. அந்த ஆள் ஒரு குத்து குத்துனதுக்கே கீழே விழுந்துட்டேன், நான் தான் போய் அடிக்கிறேனா? நீ வேறசா போடா சீக்கிரம். டேய் சித்து ஏஞ்சடா. சித்து. அருண் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிடலாமா?
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்லலாம்டா, இப்பயே சொல்லி அவங்கள பயமுறுத்தாத.
டேய் முன்னாடியே சொல்லலைன்னு ஏதாச்சும் திட்ட போகிறாங்கடா.
ஏண்டா இப்போ சொன்னா மட்டும் உன்னை திட்ட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா?
இல்லை அருண், சொல்லலைன்னா அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதான்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண மாதிரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ.
சரிடா பின்ன.
டேய் மச்சான் ஹாஸ்பிட்டல் வந்துச்சுடா, இறங்குடா.
சரி மச்சி. டேய் சித்து ஏஞ்சிரியாண்டா.
ஏய், அவனே மயக்கத்தில் இருக்கான், அவனை போய் எழுப்பிக்கிட்டு இருக்க.
ஏப்பா என்னப்பாச்சு இந்த தம்பிக்கு? சார் அது வந்து ஒருத்தர்
சார் பைக்கில் போகும்போது ஒருத்தர் வந்து இடிச்சிட்டாரு சார், அதனால தான் மயங்கி விழுந்துட்டான்.
சரிப்பா, எவ்வளோ நேரமாக இப்படி மயக்கத்துலேயே இருக்காரு?
ஒரு 1 hour ஆகும் சார்.
என்னப்பா சொல்கிற, ஒரு மணி நேரமாக மயக்கத்தில் இருக்காரா? ஆமாம் சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார், என் ஃப்ரெண்டை காப்பாற்றுங்க சார். எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லையா? சரி சரி சரிங்கப்பா, நீங்கள் வெளில இருங்க, நான் என்னன்னு செக் பண்ணுறேன். ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறாங்க, இந்த பையன் உடம்புல ஒரு காயம் கூட இல்லை. வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா? இந்த பசங்க நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு தேவை ஃபீஸு, எவன் எப்படி அடிபட்டா என்ன?
சந்தோஷ், அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லுடா.
ம் சரி மச்சான், நான் எப்படி சொல்வேன்?
டேய் அவனுக்கு ஒன்றும் ஆகாதுடா, அழுவாதடா. ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லு நீ.
ஹலோ, யார் பேசுறது?
அம்மா, நான் தாம்மா சந்தோஷ் பேசுகிறேன்.
சொல்லுப்பா, உன்னை பார்க்க தானே சித்து வந்தான். நீ என்னது எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
அவன் என்னை பார்க்க தாம்மா வந்தான்.
சரிப்பா, ஏன் இப்போ நீ சோகமாக பேசுற, என்னாச்சு?
நானும் சித்து அருண் மூணு பேரும் பைக்கில் ஒன்றாதாம்மா போயிட்டு இருந்தோம். ஆப்போசிட்டில் வந்தவன் எங்கள் பைக் மேலே அவன் பைக்கை விட்டுட்டாம்மா. அதில் சித்துவுக்கு அடிபட்டுருச்சுமா.
அடே என்னடா ஆச்சு என் பிள்ளைக்கு? அழைச்சிட்டு போய் என் பிள்ளைய என்னடா பண்ணீங்க?
அம்மா, நாங்கள் ஒன்றும் பண்ணலம்மா. நீங்கள் உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலில் வாங்கம்மா, அப்பா வலிச்சிக்கிட்டு.
அடே என்னடா ஆச்சு என் பிள்ளைக்கு சொல்லுடா, என்னடா பண்ணீங்க என் பிள்ளைய? நல்லா தானடா வந்தான் உன்னை பார்க்க.
அம்மா, நாங்கள் ஒன்றும் பண்ணலம்மா.
என் பிள்ளைய நான் போக வேணாம் தானே சொன்னேன், என்னை மீறிக்கிட்டு இல்லை உன்னை பார்க்க வந்தான், இப்படி பண்ணிட்டீங்களேடா பாவிங்களா.
என்னடா பேசுற? என்கிட்ட போனை கொடு. ஹலோ அம்மா, நான் அருண் பேசுகிறேன். சித்துக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றாகலை, லைட்டாக தான் அடிபட்டுருக்கு. பக்கத்தில் இருக்கிற எஸ்வி ஹாஸ்பிட்டல் வாங்கம்மா.
அடே என் பிள்ளைய அடிச்சு படுக்க வச்சு விட்டு எனக்கு போனா பண்ணியாடா சொல்றீங்க நீங்க? என் பிள்ளை என் பேச்சை கேட்டுதான் ஃப்ரெண்டு தான் முக்கியம் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு உங்களை பார்க்க வந்து இப்படி அடிபட்டு கிடக்கு.
அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் ஆகலை, லைட்டாக தான் அடிபட்டுருக்கு. நீங்கள் ஹாஸ்பிட்டல் வாங்க, நம்ம எதுவாக இருந்தாலும் நேரில் பேசிக்குவோம்.
அடே ஃபோனை வைடா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். நான் வர வழிக்கு என் பிள்ளைய பத்திரமா பார்த்துங்கடா.
அம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம், சித்துவை நல்லா பார்த்துப்போம், பயப்படாதீங்க. சரிங்கம்மா, நான் ஃபோனை வச்சிட்றேன். சந்தோஷ், சித்துவுக்கு ஒன்றும் இல்லைடா, நீ ஏன்டா அழுவுற?
இல்லை மச்சான், அவன் சொன்னானா நம்மளும் அங்கே அழைச்சிட்டு போயிருக்க கூடாது. சொன்னானா அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவனை அழைச்சிட்டு போயிருந்தது என் தப்பு தான்டா.
சரி சரி விடு மச்சான், இப்படிலாம் நடக்கணும்னு நீ என்ன எதிரா பார்த்த?
வீட்டை விட்டு வெளில போகும்போது யாரு மூஞ்சில மூச்சிட்டு போனானே தெரியலையே, என் பிள்ளைக்கு இப்படி அடிபட்டுச்சே.
அடியே என்னடி ஆச்சு, எதுக்குடி அழுதுட்டு உட்காந்துருக்க?
ஆங்க சித்து வெளில போனாலும் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாங்க.
அடியே என்னடி சொல்ற? எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்குன்னு சொன்னானோலா இல்லையா?
சொன்னாங்க, பக்கத்தில் இருக்க எஸ்வி ஹாஸ்பிட்டல் இருக்கானா.
அடி உடனே வாடி ஹாஸ்பிட்டல் போவோம், இங்கே அழுதுட்டு உட்காந்தா என்னடி ஆகும்?
சரிங்க வாங்க போவோம். என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுடி, வாடி நம்ம போய் ஃபர்ஸ்ட் சித்துவை பார்க்கோம்.
சந்தோஷ், என்னடா ஆச்சு சித்துவுக்கு? அழைச்சிட்டு போய் என் பிள்ளைய என்னடா பண்ணீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, நாங்கள் ஒன்றும் பண்ணலம்மா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா.
அடே அவன் வேகமாக கூட வண்டி ஓட்ட மாட்டேனாடா.
அப்பா, அவன் வண்டி ஓட்டலப்பா, அருண் தான் ஓட்டினான்.
டேய் பொய் சொல்றிய, ஏதாச்சும் பொருந்துற மாதிரி சொல்றியடா. இப்போ தேவையில்லாம என்ன கோத்து விட்ட நீ?
இல்லை மச்சான், அர்ஜென்ட்டுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலடா. நீ நான் வந்து ஏதாச்சும் சமாளிச்சிருவா தான் உன் பேரை சொன்னேன்.
நல்லா வருவீங்கடா, உங்க கூட பழக்கம் வச்சதுக்கு என்னதான் நீங்க போட்டு வறுத்து இருக்கிறீங்க. என்னடா சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போனீங்க அவங்க கூட. உங்க மூஞ்சிலெல்லாம் ஒரு அடி இல்லை, ஒரு காயம் இல்லை. அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, பிரேக் போட்ட உடனே சித்து மட்டும் கீழே வந்துட்டான் பேலன்ஸ் பார்த்தாம.
டேய் அருண், என்னடா பண்ண என் பிள்ளைய சொல்லுடா.
அம்மா நான் ஒன்றுமே பண்ணலம்மா, பிரேக் போட்டதுக்கு அவனா வந்து போய் கீழே விழுந்துட்டான்.
ஆமாம்மா, நானும் தானே கூட இருந்தேன், அவன் உண்மை தான் சொல்கிறான்.
என் பிள்ளைய அழைச்சிட்டு போய் இப்படி ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சிட்டீங்களேடா.
ஏண்டா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவுமே நம்புற மாதிரி இல்லையேடா. உண்மையை சொல்லு, என்னதான் நடந்துச்சு? ஓ சத்தியமாக நாங்கள் உண்மையை தப்பா சொல்கிறோம்.
டேய் எனக்கு துளி கூட நம்ப முடியலடா நீங்கள் சொல்கிற கதையை. அப்பா அது வந்து.
ஏய் நீ வாயை மூடுடா.
ஏய் அவன் எதை சொல்ல வரான்டா, அவன் காதில் போய் என்னடா சொல்லி தடுத்த நீ?
சித்துக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்ல வந்தான்ப்பா, நீங்கள் வேற அதுக்குள்ளே தப்பு தப்பான்னு நினைக்கிறீங்க.
என் புள்ள கண்ணு முழிச்ச மாதிரி நான் அவன்கிட்ட கேட்குறேன், என் புள்ள என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான்டா.
சரிங்கப்பா, நீங்கள் வேணா சித்துக்கிட்ட கேட்டு பாருங்க, அப்போ தான் உண்மை என்னன்னு தெரியும்.
நீங்கள் தான் அந்த பையனுடைய அப்பா அம்மாவா? ஆமாம் சார்.
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
சார் உங்கள் பையன் கீழே விழுந்ததில் கழுத்து சுளுக்கிக்கிட்டுது, அதனால மயக்கத்தில் இருக்கான். 3 நாளைக்கு கழுத்தில் பெயின் இருக்கும் சார். கழுத்து அங்கிட்டு இங்கிட்டுன்னு எங்கேயுமே திருப்பக்கூடாது. இந்த 3 நாளும் அவனை பத்திரமா பார்த்துக்கணும்.
சரிங்க சார், என் பிள்ளைய நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் சார்.
ம் சரிங்கம்மா. சரி, மறக்காமல் ரிசப்ஷனில் ஃபீஸை கட்டிட்டு போங்க.
பண விஷயத்தில் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கரெக்டாக தான் நடக்கிறாங்க.
சரிங்க சார்.
சார் நான் என் பிள்ளைய பார்க்கலாமா சார்?
ம் பார்க்கலாமா. பையனை ரொம்ப பேச வைக்காதீங்க, கழுத்து இன்னும் ரொம்ப வலிக்கும். சரிங்க சார்.
என் பிள்ளை இப்படி கிடக்குது, வீட்டை விட்டு வரும்போது எவன் மூஞ்சில மூச்சிட்டு வந்தானே தெரியலையே.
அப்பா சித்து, சித்து,
சித்து ஏஞ்சிடிடா, அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கோண்டா பாருடா.
அம்மா அப்பா,
நல்லா தானே வீட்டை விட்டு வந்த, என்னடா நடந்துச்சு?
பொண்ணுக்காக அடி வாங்கணும்னு சொன்னால் அவ்வளோதான். இவனுங்க வேற என்ன சொல்லி வச்சிருக்கானோன்னு தெரியலையே.
டேய் சித்து, நான் நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன்டா. நான் பிரேக்கு போட்டனால தான் நீ கீழே விழுந்தேன்னு.
நண்பேண்டா, இவனுங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எதுக்கு பயப்படணும்? அம்மா, அருண் பிரேக் போட்டனால தான்மா நான் கீழே விழுந்தேன், வேற ஒன்றும் ஆகலைம்மா, எனக்கு பயப்படாதீங்க.
டேய் பிரேக்கு போட்டதுனால கீழே விழுந்து நீ மட்டும் அடிபட்டியாடா? என்ன நினச்சிட்டு இருக்க நீ? பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லு. அவனுங்க தான் பொய் சொல்லிட்டு திரியிறானா, நீனும் அது மாதிரி சொல்கிற?
பா உண்மையை தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களே நம்ப மாட்டீங்க.
டேய் நம்ப வைக்கிறதுக்கு இப்படிலாம் சொல்கிறான் பாருடா.
அப்புறம் என்ன, நான் ஒரு பொண்ணை பார்க்க போனேன், அவங்க அப்பங்காரன் என்ன அடிச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அப்பா உண்மையை தான்ப்பா சொல்கிறேன்.
சரி ரெஸ்ட் இரு, கழுத்தை வர திருப்பக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க, அப்படியே வச்சிடுறா.
சரிங்கப்பா, வீட்டுக்கு போகலாமா என்னன்னு சொன்னாங்களே என்ன?
3 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் டாக்டர் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கழுத்தெல்லாம் அசைக்காம அப்படியே வச்சிடுடா.
ம் சரிங்கம்மா. சந்தோஷ், அருண், ரொம்ப தேங்க்ஸ்டா. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா என் நிலமை என்னன்னு சொல்ல முடியாதுடா.
டேய் மச்சான், என்னடா ஃப்ரெண்ட்ஸ் கூட தேங்க்ஸ்லாம் சொல்கிற?
மச்சி, நாங்கள் செய்யாமல் உனக்கு யார்டா செய்வாங்க?
சரி சித்து, நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம்.
டேய் சித்து, மார்னிங் ரெண்டு பேரும் வரோம்டா, நைட்டு நல்லா ரெஸ்ட் எடு, ஓகேவா? சரி மச்சான், கிளம்புங்க.
அம்மா அப்பா வந்துட்டாங்களா, அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேடா, பாய்டா.
ஓகேடா, பாய்டா.
ஏய் சித்து, நிஜமாலுமே நீ ரோட்ல தானே விழுந்த?
டேய், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. எதுவாக இருந்தாலும் முன்னாடியே சொல்லு எங்ககிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் வராதுப்பா, நீங்கள் பயப்படாதீங்க. நிஜமாலுமே நான் ரோட்டில் தான் விழுந்தேன்.
குண்டுமணி வா தேனு, உனக்கு எப்படி தெரியும்? சித்து எப்படி கிடக்குறான் பாரு, யாரு கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. அடியே சித்து போனானே அந்த ஊருக்கு தாண்டி நானும் போனேன் என் அக்காவை பார்க்க. அந்த ஊர்ல ஒரு ஆளுக்கிட்ட இவன் அடி வாங்கிட்டு இருந்தாண்டி, நான் என் கண்ணால பார்த்தேன்.
ஐயோ, இவங்க கண்ணுலயே நான் படணும், மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்களே. இவங்க மட்டும் எப்படி கரெக்டாக வந்து அப்பியர் ஆகுறாங்கன்னு தெரில.
அடியே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாண்டி புள்ள, அதனால தான் அடிபட்டிருக்கு. நீ என்னவே என்கிட்ட அடி வாங்கினு சொல்லிக்கிட்டு இருக்க? குண்டுமணி, நான் என் கண்ணால பார்த்தா கருப்பு சட்டை போட்டிருந்தாரு அந்த ஆளு. இவன் அடி வாங்கினான். சித்து உங்ககிட்ட பொய்ய சொல்கிறான், அவன் ஃப்ரெண்ட்ஸையும் பொய் சொல்ல வைக்கிறான்டி. அவனை ஒரே குத்து தான் குத்துனாரு, இவன் அப்படியே மயக்க முட்டி புள்ள கீழே விழுந்துட்டான்.
தேனத்தை ஏத்த இல்லாததெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறீங்க? எங்கேயாச்சும் பார்த்தது சொல்கிறீங்களா?
டேய் என்னைக்காவது ஒரு நாள் நீ உங்கள் அப்பா அம்மாட்ட மாட்டுவாடா. எத்தனை நாளைக்கு தான் பொய்யை சொல்லி நீ தப்பிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்டி. குண்டுமணி, இதுக்கப்புறம் நீ என்னை நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. நீ அவனை நல்லபடியாக பார்த்துக்க. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அடே தேனு என்னடா சொல்கிறா? அது மாதிரி யார்கிட்டச்சும் அடி வாங்கிட்டு இருந்தியாடா பக்கத்து ஊருக்கு போய்?
டேய், உன் பார்வையே சரியில்லை. என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லிட்டேன்.
சார் வரும்போதே உங்கள்கிட்ட சொல்லி தானே அனுப்புனேன், பேஷண்ட்டை பேச சொல்லாதீங்கன்னு. அப்பாடி வா தெய்வமே. சார் வெளில போங்க சார், பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை சார், எப்படி விழுந்தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன் சார்.
சார் நீங்கள் உள்ளே வரும்போது உங்கள்கிட்ட சொல்லி தானே சார் அனுப்புனேன், பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்கன்னு. இங்கே வந்து அவர்கிட்ட தொண தொணன்னு பேசிக்கிட்டு அவனையும் பேச வைக்கிறீங்க.
சாரி சார், புள்ள எப்படி அடிபட்டான்னு கேட்டுட்டு இருந்தேன் சார்.
சரி சரி, போய் வெளில வெயிட் பண்ணுங்க.
இது நாங்கள் வெளியில தான் இருப்போம், ஏதாச்சும் தேவைன்னா கூப்பிடு சரியா?
ஆ சரிங்கம்மா. கிளம்புங்கம்மா, உங்ககிட்ட வேறு தனியாக சொல்லணுமா?
சார் பத்திரமா பார்த்துங்க சார் பிள்ளைய.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க. எப்பா தம்பி, உன் கழுத்தை பார்த்தா கீழே விழுந்த மாதிரி தெரியல, யாரையும் உன் நரம்பை குத்தி சொயிட்டு விட்ட மாதிரி இருக்குது. சார் இல்லை சார், உண்மையாலுமே நான் கீழே தான் சார் விழுந்தேன். என்ன டாக்டர்கிட்டேடா போய் சொல்லுவேன்? சரி சரி, ஏதோ சொல்லி சமாளிக்கிற, ஏதாச்சும் பண்ணு. 3 டேஸ்க்கு நீ ரொம்ப பேசக்கூடாது சரியா? ஆ சரிங்க சார். ஓகேப்பா, ரெஸ்ட் எடு. ஒரே அடியில் கழுத்து இப்படி சுலுக்கிக்கிட்டுதே. காயு என்னை பற்றி என்ன நினைப்பா? நான் வந்து ஏதோ பொறுக்கித்தனம் பண்ணுறேன்ல நினச்சிட்ருப்பா. என்னால் ஒரு வேளை அவள் வீட்டில் ஏதாச்சும் அவளுக்கு பிரச்சனை வந்துடுமா? எங்கேருந்து அந்த மனுஷன் பார்த்துட்டு இருந்து கரெக்டாக வந்து நம்மளை அடிச்சிட்டாரு. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா காயு. அவங்க அப்பா போய் வீட்டில் என்ன பிரச்சனை பண்ண போகிறாரு தெரியல. என்னால் தேவையில்லாமல் காயுவுக்கு தான் பிரச்சனை. ஃபோன் நம்பர் இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம், அவள் தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாளே.